ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அன்சர் சுல்தான் பாய் பிரியாணிலேருந்து. நான் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா வத்த குழம்பு செய்கிறது எப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க. வத்த குழம்புக்கு நம்ம மெயினாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக வாசமாக கமகமன்னு இருக்கும். இப்போ வத்த குழம்புக்கு தேவையான நல்லெண்ணெய் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வத்த குழம்புக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வத்தலை வறுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக கமகமன்னு வாசமாக இருக்கும். வறுத்த எண்ணெயிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக வந்து வெந்தயம் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். கடுகு வெந்தயம் வறுப்பட்டுட்டு இருக்கும்போதே நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயமும் பூண்டு நம்ம ஆட் பண்ணுறோம். சின்ன வெங்காயம் வத்த குழம்புக்கு ஆட் பண்ணிங்க அப்படின்னா கமகன் சூப்பராக வாசமாக இருக்கும். அதோடு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். கருவேப்பிலை ஆட் பண்ண பிறகு பெருங்காயத்தூள், கட்டி பெருங்காயம் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் நல்லா சூப்பராக வாசமாக இருக்கும். இல்லை தூள் பெருங்காயம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கின கையோட நம்ம வந்து பார்த்திங்கன்னா தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளியும் பச்சை மிளகாவும். தக்காளியை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளியோட அதுக்கு தேவையான உப்பு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அதோடு வந்து பார்த்திங்கன்னா 1.5 ஸ்பூன் மிளகாய் தூள் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். மசாலா ஐட்டம் வந்து இப்போ வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதோடு வந்து பார்த்திங்கன்னா 4 ஸ்பூன் குழம்பு தூள். குழம்பு தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் சாம்பார் தூள் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். நல்லா மசாலா வதங்கி இப்போ எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு லெமன் சைஸு புளியை எடுத்து அதை வந்து நம்ம தண்ணியில் கலக்கி நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். அதோடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான தண்ணி மட்டும் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஆட் பண்ண வேணாம். வத்த குழம்பு பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு திக்கான பதத்தில் தான் வேணும். அதனால தண்ணி வந்து நம்ம கம்மியாக ஊற்றிக்கிறது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வந்துருச்சு. அதோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கட்டி வெல்லம் ஆட் பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா புளிப்பு காரம் எல்லாம் சேமாக மேட்சாக கிடைக்கும். நம்ம வெல்லம் ஆட் பண்ணுறதுனால இனிப்பாக கிடைக்குமோ அப்படிங்கிறது சந்தேகம்லாம் நீங்கள் வேணாம். நீங்கள் கொஞ்சமாக தான் நீங்கள் ஆட் பண்ணுறதுனால நல்லா சூப்பராக இனிக்காக நல்லா இருக்கும். அதோட போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியான பதத்தில் நம்மளுக்கு கிடைக்கும். இன்னும் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் வந்து அதோடு நம்ம வத்தலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் நேரம் நம்ம மூடி வைக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி எண்ணெய் நல்லாவே பிரிஞ்சு வந்துருச்சு. அதோடு சேர்த்து நம்ம வத்தலை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வத்தல் வந்து ஆட் பண்ணி 5 நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இறக்கிட்டிங்க அப்படின்னா வத்தலில் இருக்க கசப்புத்தன்மை உள்ளே இறங்காது. வத்தல் ஆட் பண்ணி ஒரு கலர் கிளறிக்கலாம். வத்தல் ஆட் பண்ண பிறகு அதோட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்னும் வாசமாக நல்லா சூப்பராக இருக்கும். அதோட நம்ம நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறோம் கொஞ்சம் கொஞ்சமாக.
இதோட வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் நல்லா அரைச்சி தேங்காய் பால் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் யூனிக்காக சூப்பராக டேஸ்ட்டாக வாசமாக நல்லாயிருக்கும். தேங்காய் ஆட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆப்ஷன் தான். நீங்கள் தேங்காய் வேணும்னாலும் நீங்கள் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இதோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் வத்த வதங்கிடுச்சு அப்படின்னா நம்ம அதை இறக்கிடலாம். சூப்பரான வத்த குழம்பு ரெடியாக போகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூடான சுவையான வத்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு.